ஓம் சாய்ராம். நம்ம சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு பெரிய பணக்காரர், அவ்வளோ வசதி வாய்ப்புகள், பெரிய பங்களா, கார், சொத்து, சுகம் எல்லாம் இருக்கு அவர்கிட்ட. ஆனா அடுத்தவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட சுத்தமா கிடையாது. அந்த அளவுக்கு கருமி அவரு. ரொம்ப கஞ்சத்தனம் அவருக்கு. அவருடைய மனைவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நேர்மாறான குணம். ரொம்ப நல்லவங்க, தயாள குணம், கருணை உள்ளம் கொண்டவங்க. அந்த பணக்காரரின் நட்பு வட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே உயர் அதிகாரிகள், பெரிய துறையை சார்ந்தவங்க தான் அவருடைய நண்பர்கள். அந்த நண்பர்களுடைய உதவியை வச்சே கூட அவர் நிறைய நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆனா அந்த மாதிரி அவர் செய்யவே இல்லை. எல்லாமே தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருமானம் எல்லாமே தன்னுடைய கல்லாவிலேயே சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. யாருக்கும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பைசா கூட கொடுக்க மனசு வராது. அவ்வளவு கருமி அவர். அந்த பணக்காரர் வாழ்ந்த ஊர்ல பொதுமக்கள் ஒரு யோசனை செய்யறாங்க. அதாவது, நம்ம ஊர்ல ஆலயமே கிடையாது, நம்ம ஊர்ல கண்டிப்பா ஒரு ஆலயம் அமைக்கணும். அந்த பணக்காரர் மனசு வச்சா ஆலயத்தை அவர் கண்டிப்பாக அமைச்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்னா பேசி அந்த பணக்காரர்கிட்ட வர்றாங்க. அந்த பணக்காரர் என்ன சொல்றாரு, என்னால உங்களுக்கு ஆலயம் கட்டி தரலாம் முடியாது, நீங்க உங்களால முடிஞ்ச பணத்தை சேர்த்து என்கிட்ட கொடுங்க, அந்த பணத்தை வச்சு நான் உங்களுக்கு ஆலயம் கட்டுறதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மக்களுக்கு ஒரே சந்தோஷம். பரவாயில்ல, நாம பணத்தை சேமிச்சு இவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா ஆலயம் கட்டுவதற்கு முயற்சி பண்றேன்னு சொல்றாரே, அதனால நாம பணத்தை சிக்கனம் பண்ணி சேமிச்சு வச்சு இவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா கண்டிப்பா நம்ம ஊருக்கு ஆலயம் வந்துடும் அப்படின்னு பெரிய நம்பிக்கை. அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, தங்களால முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிச்சு அந்த பணக்காரர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறாங்க. அந்த பணக்காரரும் அந்த பணத்தையெல்லாம் வாங்கி வாங்கி தன்னுடைய கல்லாவுல சேர்த்துக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் அந்த பணக்காரரின் மனைவிக்கு வேதனையை தருது. ஏன்னா ஆலயம் கட்டி தரேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் பணத்தையெல்லாம் வாங்கி தன்னுடைய சொந்த செலவிற்கு கல்லால போட்டுக்கிறாரே, இது மிகப்பெரிய பாவமாச்சே அப்படின்னு அந்த அம்மா யோசிக்கிறாங்க.
ஒரு முறை கேட்கிறாங்க கணவர்கிட்ட, ஏங்க ஆலயம் கட்டி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை எல்லாம் வசூல் பண்றீங்க, எப்போ இதை தொடங்க போறீங்க அப்படின்னும் பொழுது அந்த பணக்காரர், நீ சும்மா இரு, உனக்கு வேற வேலை இல்லை, நீ போய் உன் வேலையை மட்டும் பார் அப்படின்னு சொல்றாரு. அப்பவே அந்த அம்மாவுக்கு வேதனை ஆயிடுச்சு. ஏன்னா இவர் எப்போ வந்து இந்த ஆலயத்தை கட்டுறது, இவர் கட்டுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுச்சு அந்த அம்மாவுக்கு. கொஞ்ச நாள் ஆகுது. ஒரு நாள் இரவு அந்த அம்மாவினுடைய கனவுல பகவான் வர்றாரு. பகவான் வந்துட்டு எனக்கு எப்போ ஆலயம் தயாராகும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா கனவுல இருந்து எழுந்து தன்னுடைய கணவரை எழுப்புறாங்க. ஏங்க சுவாமி என்னுடைய கனவில் வந்து எப்போ ஆலயம் தயாராகும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னும் பொழுது அந்த கணவருக்கு கோபம் வருது. உனக்கு இதே நினப்பு தானா, சும்மா படு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை திட்டுறாரு. அந்த அம்மாவுக்கு தூக்கம் வரல. எழுந்து வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. கனவுல பகவான் என்ன சொல்றார்? உன்னுடைய கணவர் மூலமா எனக்கு ஆலயம் வேண்டாம். ஏன்னா உன்னுடைய கணவருக்கு உள்ளத்துல பக்தி கிடையாது, அன்பு கிடையாது, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு குணம் கிடையாது. அதனால உனக்கு சொந்தமான பொருள் ஏதாவது இருந்தா அதை வச்சு எனக்கு ஆலயம் அமைச்சு கொடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா அந்த கனவை தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. ஏங்க சுவாமி இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு வந்து உன்னுடைய கணவர் மூலமாக ஆலயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால உன்னுடைய உரிமையான பொருள் மூலமா ஆலயம் அமைக்கலாம்னு சொல்றாரு. என்னுடைய உரிமையான பொருள் அப்படின்னும் பொழுது எனக்கு என்னுடைய தாய் வீட்டு சீதனமாக திருமணத்தின் போது நகைகள் போட்டாங்களே, அந்த நகைகளை நான் வித்து ஆலயம் கட்டிக்கலாமா அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ அந்த கணவருக்கு கோபம் வருது. அது எப்படி உனக்கு சொந்தமான நகையாகும்? நீ என்னுடைய மனைவி, உனக்கு சொந்தமான பொருள் அத்தனையும் எனக்கும் சொந்தம்தான். அதனால உனக்கு சொந்தம்னு எதுவுமே கிடையாது. அந்த நகைகள் அத்தனையும் எனக்கு தான் சொந்தம். உன்னுடைய கனவுல வந்த சுவாமி உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு பாக்குறாங்க. நீ அந்த கனவையெல்லாம் பெருசா எடுத்துக்காத. அதனால இந்த நகைகள் எல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இந்த ஆலயத்தை பத்தி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டவட்டமா பேசுறாரு அந்த பணக்காரர். அந்த அம்மாவுக்கு ரொம்ப வேதனையா போகுது. சுவாமி என்னுடைய கனவில் வந்து இந்த விஷயத்தை கேட்கிறார், நீங்க உதாசீனப்படுத்துறீங்களே அப்படின்னும் பொழுது நான் தான் சொன்னேன்ல ஆலயம் கட்டுற விஷயமா இனிமேல் நீ பேசாதன்னு சொல்றாரு. அப்போ அந்த அம்மா மனசார வேண்டிக்கிறாங்க, பகவானே என்னுடைய நகைகளை வச்சு தான் உனக்கு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு நினைச்சேன், அதற்கும் வழி இல்லாம போயிடுச்சு.
என்னுடைய கணவருக்கு நல்ல பாடத்தை கற்றுக்கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மனமுருக வேண்டி தன்னுடைய வேலையை தொடங்குறாங்க. அன்று இரவு காற்று, மழை, இடி, மின்னல், ஊரு ஃபுல்லா அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுது மழை. அந்த ஒரு இடி ஊர் முழுக்க அப்படியே விழுது. அந்த இடி விழுந்ததுல அந்த பணக்காரர், அந்த பணக்காரரின் மனைவி, அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இறந்து போறாங்க. இறந்து போன பிறகு அவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது வருது. அந்த மறுபிறவியில இந்த பணக்காரர் ரொம்ப கஞ்சத்தனம், யாருக்குமே உதவி செய்யாத ஒரு குணம். இதற்கு ஒரு மறுபிறவியின் பலனாக வேறு ஒரு பிறவி எடுத்து இங்கேயே ஒரு துன்பப்படுகிற பிறவியாக பிறக்கிறாரு. அந்த பணக்காரரின் மனைவி தன்னுடைய நகைகளை வித்தாவது எப்படியாவது ஆலயத்தை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு நல்ல குணம் அவங்க கிட்ட இருந்தது இல்லையா? அதனால அந்த அம்மா அடுத்த பிறவியில ஒரு குருக்களின் மகளாக பிறந்து சுவாமிக்கு பணிவிடை செய்கின்ற, சேவை செய்கின்ற ஒரு பெண்ணாக மறுபிறவி எடுக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் அவங்க செய்த நல்ல பலன் கெட்ட பலன்களுக்கு தகுந்தாற் போல அவங்களுக்கு மறுபிறவி கிடைக்குது. இந்த ஒரு கதை பாபா பக்தர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எதற்காக அப்படின்னு சொன்னா, நாம எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் அது நமக்காக இறைவனிடம் கணக்கு எழுதப்படுது. நாம நல்லது செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அதற்கான ஒரு நல்ல பிறவி அடுத்த ஜென்மத்துல நாம எடுப்போம். நாம ஒரு ஏமாற்று விஷயமோ மற்றவங்களை நம்ப வச்சு அவங்களுடைய கனவை வந்து நாம கெடுக்கிற விதமா செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வாக்குறுதியை நாம மீறும் விஷயத்தை செய்தோம் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு மறுபிறவி தான் நமக்கு கிடைக்கும். அதுல முக்கியமா இந்த ஆலயங்களுக்கு செய்யக்கூடிய தானம் தர்மம் அப்படிங்கிறது நாம ரொம்ப கவனமா இருக்கணும். பாபா இதை பக்தர்களுக்காக சொல்லியிருக்காரு. ஆலயங்களுக்கு நீங்க செய்கின்ற தானம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, உள்ளன்போட, மனசு முழு திருப்தியோட, முழு பக்தியோட இறைவனுக்கு நாம கொடுக்கின்ற ஒரு தொகை சிறிய தொகையாக இருந்தாலும் அதை நாம முழு மனசோட, முழு அன்போட, முழு பக்தியோட நாம கொடுக்கும் பொழுது அடுத்த பிறவி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப இனிமையான பிறவியாக இருக்கும். அந்த பணக்காரர் அவர் நினைச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு ஆலயம் அமைச்சு கொடுத்திருக்க முடியும். ஆனா அவருடைய அந்த கஞ்சத்தனம், அவருடைய அந்த குணம் அதற்கு இடம் கொடுக்கல.
அதற்கு பலனாக எங்கேயோ துன்பப்படக்கூடிய ஒரு பிறவியாக அவர் பிறந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா அந்த அம்மா தன்னுடைய நகைகளை வித்தாவது ஆலயம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அந்த அம்மாவை இறைவனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மகளாக பிறவியை கொடுத்து அந்த அம்மாவை சந்தோஷப்படுத்தி இருக்கு. இப்படி என்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கும் இந்த ஒரு குணம் இருக்கணும். ஆலயங்களுக்கு நீங்கள் செய்கின்ற அந்த தானம் தர்மம் அப்படிங்கிறது முழு உள்ளன்போட முழு பக்தியோட நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கான மறுபிறவி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பிறவியாக இருக்கும்னு சொல்லி இருக்காரு பாபா. இதுதான் சாய் சத் சரிதம் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சாய் சத் சரிதம் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.